Hello world for ever. ஒரு சில நபர்கள் வந்து நைட்டில் வந்து தூங்கும்போது இந்த குறட்டையெல்லாம் விடுவாங்க. ஸோ இந்த குறட்டை வந்து விடுறது எதனால் இந்த மாதிரி இதாகுது? ஏன்னா வந்து ஒரு சில பேர் பக்கத்தில் தூங்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பயங்கரம் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஸோ அப்போ வந்து குண்டா இருக்கவங்க மட்டும்தான் அந்த குறட்டை விடுறாங்களா, ஒல்லியா இருக்கவங்களுமே குறட்டை விடுவாங்க? ஸோ இது எதனால ஏற்படுது, ஸோ இதை வந்து எப்படியெல்லாம் வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். Anyway, என் Pandi statement. இந்த குறட்டை அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து ஒபிசிட்டியா மேக்ஸிமம் ரீசன் வந்து குண்டா இருக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து குறட்டை விடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் வந்து ஒல்லியா இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் வந்து இந்த மது பழக்கம், சிகரெட்டு, இந்த மாதிரி மது இதெல்லாம் வந்து அடிக்ட் ஆகி அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அவங்க வந்து வேற எந்த ஒரு மருந்து எடுத்துக்கிட்டாலும் இந்த குறட்டை வந்து ஒரு தீர்வாகாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க வந்து அதிகமாக குறட்டை விடுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணும்போது தான் இந்த குறட்டையிலேருந்து அவங்க வந்து விடுபடலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த துரித உணவுகள்லாம் நம்ம சொல்லுவோம்ல, அதாவது இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இப்போ எல்லாம் வந்து நிறைய இந்த நூடுல்ஸ் இந்த மாதிரி உணவுகளில் இல்லைன்னா பேக்கரி ஐட்டம்ஸ் இந்த மாதிரி இனிப்பு வகைகள் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு போய் தூங்கும்போது இந்த மாதிரி குறட்டை வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி இந்த துரித உணவுகள்லாம் எடுத்துக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணும்போது, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணும்போது இந்த குறட்டை விடுறதுல இருந்து வந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது போக சளி தொந்தரவு இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க பிரச்சனை இருந்துச்சுன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஆவி பிடிச்சிட்டு அதுக்கடுத்து தூங்கினா இந்த குறட்டையிலிருந்து க்யூர் ஆகலாம், அதாவது சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்குற அந்த தலகாணி வந்து தலையணை வந்து கொஞ்சம் மேலே கொஞ்சம் உயர்த்தி இருக்கிற மாதிரி, உங்களுக்கு கழுத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் மேலே உயர்த்தி இருக்கிற மாதிரி வச்சு தூங்கும்போது நமக்கு இந்த குறட்டை விடுறதுலேருந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது போக மல்லாந்து படுக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு ஒரு சைடாக வந்து படுத்து கிடக்கிறது தான் வந்து அந்த குறட்டையில இருந்து ஒரு சில இடத்துல இருந்து விடுபடலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரீசன் வந்து உடம்பு வந்து நீங்கள் ஃபிட்டாக, மேக்ஸிமம் ரீசன் வந்து ஃபிட்டாக இல்லாமல் இருக்கிறது தான். ஸோ உடம்பு வந்து தொலை தொலைன்னு வந்து ரொம்ப உடல் பருமன் ஒபிசிட்டி அதிகமாக இருக்கிறது மூலியமாக இந்த குறட்டை வர்றதுக்கு அதிக சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுடைய பாடியோடைய வெயிட் அந்த பிஎம்ஐக்கு ஈக்குவலாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது வந்து உடம்புல வந்து குறட்டை விடுறது மட்டும் கிடையாது, உடம்புல மேக்ஸிமம் நோய்கள் இருந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ நிறைய இந்த ஹார்ட் அட்டாக் அது போல் பிபி இதெல்லாம் வந்து அதிகமாக ஏற்படுறதுக்கு மேக்ஸிமம் ரீசன் வந்து இந்த ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒபிசிட்டியிலிருந்து நம்ம வந்து கரெக்டான பிஎம்ஐ வந்து மெயின்டைன் பண்ணும்போது குறட்டையிலிருந்து மட்டும் கிடையாது, நிறைய நோய்களிலிருந்து விடுபடலாம். ஸோ அதை விட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, அதுக்கடுத்து தூக்கம். ஸோ இதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உடம்புல வந்து எந்த ஒரு நோயும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதே, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தாவே எந்த ஒரு நோயுமே வராது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதிகமாக சாங்ஸ் கேளுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய மைண்டை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறீங்களோ அதுக்கு ரிலேட்டடான அதுக்கு தகுந்த மாதிரி ஆரோக்கியமாக வந்து உங்கள் உடம்புல செயல்படும். கரெக்டான தூக்கம் ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்குறது கரெக்டான ப்ராப்பரான தண்ணி குடிக்கிறது, தூங்குறது, ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறது, இது மூணுமே வந்து உடம்புல வந்து மேக்ஸிமம் நோய்களை வந்து அவாய்ட் பண்ணும். ஸோ அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு சில காரணிகள். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே வரும்போது நம்மளுடைய பாடி வந்து ஹெல்த்தாக வச்சுக்கலாம்னு சொல்கிறக்கூடிய ஒரு சில இன்ஃபர்மேஷன். ஸோ ஒரு சில அவேர்னஸான இன்ஃபர்மேஷன் நண்பா. ஸோ இதில் என்னென்ன சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.